நான் வரப்போறேன். மோகினி ஆட்டம் ஆரம்பம்.
எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சீரியலோட ப்ரோமோவை கலர்ஸ் தமிழ் வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது நாகினி சீசன் செவனோட ப்ரோமோவா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு சீரியல் பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அந்த ஒரு சீரியல் தான் ஸ்வாஹன் சுடேல். ஸோ இந்த ஒரு சீரியலில் வந்து நம்மளோட நியா சர்மா இவங்க தான் மெயின், அதுவும் நெகட்டிவ் லீட் ரோல் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷப்பட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ போயிட்டுருக்க எபிசோடில் பார்த்தா நம்மளோட நியா சர்மாவே ஒரு ஹீரோயினியும் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த கதாபாத்திரத்துக்கு அவங்கள தவிர வேறு யாரும் போட்டிருந்தா செட் ஆகிருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு யோசிக்க வைக்கிற அளவுக்கு அவங்க இன்ன வரைக்குமே அந்த ஒரு சீரியலை ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இவங்க ஸ்டார்டிங்கில் நாகினி சீசன் ஃபோரில் பார்க்கும்போது ஒரு பெரிய கதையோடு தான் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்க வச்சாங்க. பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கொரோனா வந்தனால அந்த ஒரு நாகினி சீசன் ஃபோரோட ஸ்டோரியை எவ்வளோ சின்னதாக்கி முடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக்கி முடிச்சானுங்க. அதனால நம்மளோட நியா சர்மாவோட கரியரே போயிடுச்சோ அப்படின்லாம் யோசிச்ச ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இந்த ஒரு சீரியல் மூலயமா அவங்க கம்பேக் கொடுத்து இன்னிய வரைக்குமே நல்லா ஆக்டிங் பண்ணிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சீரியல் மூலயமா அவங்கள நம்ம தமிழ்லேயும் பார்க்க போகிறோம் கூடிய சீக்கிரத்தில். இதுவும் செப்டம்பர் பதினாறாம் தேதியிலேருந்து நம்மளோட கலர்ஸ் தமிழில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கலர்ஸ் தமிழ் அப்படின்னு சொன்னோம் தான் எனக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஞாபகம் வந்தது. அதாவது இந்த கலர்ஸ் தமிழ் இந்த வருஷத்தோட முடிய போகுது, அதாவது வந்து அந்த சேனல்லையே பேன் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் ஒரு வதந்தி பரவிட்டு வந்தது. ஸோ இது உண்மையாகவே இருக்குமா அப்படின்லாம் யோசித்தோம். அது மட்டும் இல்லாமல் அதில் கமெண்ட்ஸில் போய் பார்த்தோம் அப்படின்னா, என்னடா நாகினி செவனோட எபிசோட்ஸ்லாம் நாங்கள் எல்லாம் போய் பார்ப்போம், இப்போ திரும்பவும் சன் டிவிக்கு கைக்கு மாறுமா அப்படின்லாம் கூட கமெண்ட் வந்திருந்தது. நான் கூட உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சேன். அதனாலேயே வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இன்னி வரைக்குமே அப்படியே விட்டுட்டேன். நாகினி செவனாக இருந்தாலும் சரி, எதுக்கான அப்டேட் வந்தாலுமே சொல்லாமல் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். சரிங்க, நாகினி செவன் வந்து இப்போ டெலிகாஸ்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்றதெல்லாம் பற்றி பேசியிருந்தோம். அது அடுத்த வருஷம் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் பேசியிருந்தோம். ஸோ அதனால அந்த ஒரு சீரியலை இப்போ தள்ளி வச்சிடலாம். இப்போ நம்ம பார்க்க போது ஸ்வாஹன் சுடேல் இந்த ஒரு சீரியலுக்கான ஒரு நியூ பேரை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோகினி ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி கலர்ஸ் தமிழ் அந்த ஒரு சீரியலுக்கு பேர் வச்சுருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே பார்க்க போகிறோம். செப்டம்பர் பதினாறுலேருந்து நைட் எட்டரை மணிக்கு போடுறாங்க. ஸோ திங்கள் முதல் வெள்ளி வரை அப்படின்லாம் போட்டு ப்ரோமோவே ரிலீஸ் ஆகிடுச்சு. நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துருங்க. கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் பார்த்துருங்க. சரி, கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நியா சர்மாவை திரும்பவும் தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ ஆல்ரெடி நான் ஹிந்தியில் பார்த்துட்ருக்கேன். ஸோ ஹிந்தியில் பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது வர எபிசோட்ஸ், இப்போ எபிசோட்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்களே, இப்போ புதுசாக வர எபிசோட்ஸ்லாம் சுவாகன் சுடேல் பார்ப்பீங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகிற அப்படின்ற ஒரு எபிசோடோட ரிவ்யூ வேணும், அதை நம்ம நாகினிக்கு பார்ப்போம்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எபிசோடோட ரிவ்யூ வேணும் முன்னாடியே அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ ரெகுலராக போட ஆரம்பிச்சிடலாம். வரட்டும். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் தட்டி விட்டு அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். வரட்டும்.